நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம G The Genius. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் தாலுக் SI பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு போலீஸில் sub inspector law and order தனியாக இருக்குது, ஏஆர் தனியாக இருக்குது, இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸாக ஃபிங்கர் பிரிண்ட்டு அது இதுன்ட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதில் நம்ம தாலுக் SI லா அண்ட் ஆர்டரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நாள் அவருக்கு டியூட்டி எப்படி இருக்கும், என்ன தான் அவங்க உண்மையான ரிஸ்க்கு டியூட்டி இது எல்லாமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் மார்னிங் டியூட்டி எப்படி இருக்கும், டே டியூட்டி எப்படி இருக்கும், ஈவினிங் அண்ட் நைட் டியூட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So morning first routine duty அவருக்கு என்னவாக இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு SI சார் அவரோட டியூட்டியை காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஸ்டேஷனுக்கு வந்ததும் ரோல் கால் எடுப்பாங்க. காலையில் ஒவ்வொரு ஸ்டேஷனில் 7 மணி 8 மணி இந்த மாதிரி அந்தந்த ஸ்டேஷனுக்கு தகுந்த மாதிரி ரோல் கால் எடுப்பாங்க. ஸோ அந்த ரோல் காலில் டியூட்டி ரோஸ்டர் மாதிரி ரஃப் டியூட்டியில் டியூட்டி போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு போலீஸுக்கும் என்ன டியூட்டி, யார் யாருக்கு என்ன டியூட்டிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பார். அதை வந்து இவங்க ஸ்டேஷனில் குறைஞ்சது 4 அல்லது 5 SI இருப்பாங்க. லைட் ஸ்டேஷனாக இருந்தால் 2 அல்லது 3 SI இருப்பாங்க. அதனால் டெய்லியும் ரேண்டமாக ஒரு SI க்கு ஜிடி, அதாவது அவங்க தான் அந்த அன்னைக்கு முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு டியூட்டி. அந்த டியூட்டியில் ஒரு நாள் ஸ்டேஷனில் என்ன நடந்தாலும் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். இல்லைன்னாலும் இன்ஃபார்ம் பண்ணாலும் இன்ஃபார்ம் பண்ணலினாலும் அவருக்கு அந்த தகவல் தெரிஞ்சிருக்கணும். அது எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி அந்த ஸ்பாட்டுக்கு அட்டன் பண்ண இவர் போகணும். எந்த ஒர்க்கும் இவர் இல்லாமல் அந்த அன்னைக்கு ரன் ஆகாது. இதில் டேரக்ட் SI க்கு மட்டும் எப்போ வேணாலும் கால் வரும். எனி எமர்ஜென்சி வந்தே ஆகணும். அவர் காலையில் 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே முன்னாடி நாள் என்ன நடந்தது, இன்றைக்கி என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது, அதாவது ஃபோர்காஸ்ட்டு, பந்தோபஸ்து, escort, any important inspector sir and DSP சாருக்கு டிஎஸ்ஆர் ரிப்போர்ட் கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் பெண்டிங் கேசஸ் செக் பண்ணிவிட்டு ரப் டியூட்டியில் இன்றைக்கி என்னென்ன டியூட்டின்னு பார்த்து மற்ற போலீஸ்க்கு ஆர்டர் கொடுப்பாரு. இதுதான் இவரோட மார்னிங் ரொட்டீன். ரெண்டாவதாக டே டியூட்டியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். SI அப்படின்னாலே field work plus office work ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். அதில் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறது, க்ரைம் ஸ்பாட் விசிட் பண்ணுறது, பெட்டிஷன் என்கொயரி பண்ணுறது, பேட்ரோலிங் டியூட்டி பார்க்குறது, பேட்ரோல் டியூட்டி பார்க்குற பீட் போலீஸை மானிட்டர் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் கம்ப்ளைண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறது, அதாவது crime control plus people service ரெண்டையும் ஒரே நேரத்தில் பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் இவரோட ஒர்க்கு. ஆனால் இதில் தான் ரியல் ரிஸ்கே இருக்குது. ப்ரொட்டஸ்ட் கண்ட்ரோல், அதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி டியூட்டியில் எப்போ வேணால் வைலன்ஸ் ஆயிரும். அதே மாதிரி நைட் பெட்ரோலில் robbery, accident, theft, sudden crime calls எதுவாக இருந்தாலும் ஸ்பாட்டுக்கு போய் ஆகணும். அதே மாதிரி கிரிமினல் அரெஸ்ட்டில் எந்த ஒரு நேரத்துலையும் அக்யூஸ்டு நம்ம மேலே அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் அது ரொம்பவுமே ஹை ரிஸ்க்காக இருக்குது. ஸோ விஐபி டியூட்டியில் ஹெவி ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அது நம்ம கெரியரே கேள்விக்குறியாயிரும். ஸோ SI யோட வேலையில் ஒவ்வொரு நாளும் அன்பிரடிக்டபிள் தான். நேற்று என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்குள்ளே இன்றைக்கி வேறு சேலஞ்ச் வந்துடும். ஸோ அதனால் பார்த்துக்குங்க. மூணாவதாக ஈவினிங் அண்ட் நைட் டியூட்டி.
ஈவினிங் டைம்லேயும் SI வேலைகள் முடியாது. ஈவினிங் ரவுண்ட்ஸில் ஆல் ஏரியா எல்லாருமே ரவுண்ட்ஸில் போய் தான் ஆகணும். முக்கியமாக டவுன் ஏரியாவில் மூவிங்கில் இருக்கணும். இம்பார்ட்டன்ட் பிளேஸில் வெஹிக்கிள் செக் பண்ணணும், கேஸ் போடணும், ஸ்டேஷனில் enquiry, witness statement, case diary entry பண்ணுறது இப்படின்னு ஏகப்பட்ட டியூட்டி இருக்குது. லேட் நைட்டில் சடன் கால் வந்துச்சுன்னா பைக் எடுத்துகிட்டு ஸ்பாட்டுக்கு போயே ஆகணும். அந்த நேரம் தான் ஒரு SI யோட வாழ்க்கை எவ்வளோ டஃப்னு நம்மளுக்கு புரிய வரும். அதே மாதிரி ஃபைனல் பஞ்சாக என்னென்னா risk and sacrifice. Sub inspector, அதாவது SI லாண்ட் ஆர்டர், அதாவது ஒரு SI வாழ்க்கையில் ஃபிக்ஸ்டு டைம் ஃபிக்ஸ்டு டியூட்டின்னு எதுவுமே கிடையாது. க்ரைம் எப்போ நடக்கும், ப்ராப்ளம் எப்போ வருது, அதுக்கேற்ற மாதிரி அவரோட டியூட்டி டிசைட் ஆயிரும். ஃபேமிலி டைம் குறைவாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், ரிஸ்க் லைஃப் த்ரெட்னிங் லெவலில் இருக்கும். ஆனால் அந்த யூனிஃபார்ம் பின்னாடி இருக்கிற சாக்ரிஃபைஸ் தான் இவரோட உண்மையான பெருமை. நான் சொன்னது இதில் பாதி தான். இவரோட டியூட்டி இன்னும் இருக்குது. ஒரு நாள் அவரோட ரொட்டீன் டியூட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சொல்லியிருந்தேன். தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இது மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு அடுத்த வீடியோ மேக் பண்ணலாம். Thank you.